நாங்கள் இன்னைக்கு வந்து எங்கேயோ ஒரு கிராமத்தில் ஒரு வாத்தியாருக்கு மகனாக பிறந்து ஊர் பேர் தெரியாமல் இருந்த இன்னைக்கு தமிழ்நாடு மட்டும் இல்லை இந்தியா முழுக்க ஆர்கே செல்வமன் யாருன்னு தெரியறதுக்கு காரணம் யாருன்னா அது வந்து விஜயகாந்த் சார் தான். இது மாதிரி நான் மட்டும் இல்லை, ஏறக்குறைய 40 இயக்குனர்கள் வந்து இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க பிரபலம் அடைஞ்சிருக்காங்க, பேர் வாங்கியிருக்காங்கன்னா அது காரணம் வந்து விஜயகாந்த் சார் தான். ஏன்னா வந்து கரெக்டாக வந்து 40 வேறு வந்திருக்கு. உண்மையாகவே 40 டைரக்டர் வந்து வந்து மிகப்பெரிய இடத்த பிடிச்சிருக்கோம். வந்தவுடனே இங்கே மாட்டினாங்க. இது வந்து நீங்கள் இங்கே மாட்ட வேண்டாம், நீங்கள் உள்ளத்தை திறந்து எங்கள் இதயத்தை பார்த்தீங்கன்னா அதில் வந்து அவரோட இடம் இருக்கும். எங்கள் எல்லாரோட இதயம் எங்கள் வாழ்க்கையில் அவர் எப்படி இடம் பிடிச்சிருக்காரோ அதுபோல் எல்லாரோட இதயத்திலும் வேற சரத் சார் பேசினார், வேறு அரசியலில் வேறு வேறு இடத்துல இருந்தால் கூட வந்து எல்லாரோட இதயத்திலும் இடம் பிடிச்சர் வந்து விஜயகாந்த் சார் தான். அவர் வந்து ஒரு நடிக்க தெரியாத ஒரு நடிகன். அவர் நடிப்புன்னா என்னன்னு.